மூக்கனூர் கிராமத்தில் இருநூறு மீட்டர் தள்ளி ரயில் நிலையம் அமைக்க கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். தருமபுரி மொரப்பூர் ரயில் பாதை திட்டம் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்படாமல் இருந்து வந்தது. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று மீண்டும் தருமபுரி மொரப்பூர் ரயில் திட்டம் பணிகள் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் தருமபுரி அடுத்த மூக்கனூர் கிராமத்தில் ரயில் நிலையம் அமைத்தால் சுமார் இருநூத்தி ஐம்பது வீடுகள் அகற்றப்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றும், இருநூறு மீட்டர் தள்ளி ரயில் நிலையம் அமைத்தால் பெரிய பாதிப்பில் இருந்து எங்கள் வீடுகள் தப்பிவிடும், எனவே ரயில் நிலையத்தை சற்று தள்ளி அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் இவர்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாவட்ட நிர்வாகம், ரயில்வே நிர்வாகம் இணைந்து பொதுமக்களுக்கு பாதிப்பில்லாத வண்ணம் ரயில் நிலையத்தை சற்று தள்ளி அமைக்க ஒப்புதல் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்படும் இருநூத்தி ஐம்பது குடும்பத்தினருக்கு எதிராக அக்கிராமத்தைச் சேர்ந்த சிலர் பழைய இடத்திலேயே ரயில் நிலையம் அமைக்க கோரிக்கை விடுத்தனர். இதனையேற்று பழைய இடத்திலேயே ரயில் நிலைய பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் ஒப்பந்தப்படி இருநூறு மீட்டர் தள்ளி ரயில் நிலையத்தை அமைக்க வேண்டும் என சிலம்பரசன் தலைமையில் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். பழைய இடத்திலேயே ரயில் நிலையம் அமைக்க வேண்டும் எனவும் புதிய இடத்தில் தான் அமைக்க வேண்டும் எனவும் ஒரே கிராமத்தில் இரு தரப்பினரும் போராடி வருவது மூக்கனூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நான் மூக்கனூரை சேர்ந்தவன். என்னோட வீட்டு number door number four by seventy three. இப்போ நான் எங்கே வந்துக்கிறேன்னா, தர்மபுரி டு மொரப்பூர் ரயில் புதிய அகல ரயில் பாதையை வந்து நிலத்தை வந்து கையகப்படுத்துறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூக்கனூரில் வந்து சுமார் இரநூத்தி ஐம்பது வீடுகள் பாதிக்கப்படுதுன்ட்டு நம்ம மாவட்ட நிர்வாகத்திலும் அப்புறம் ரயில்வே நிர்வாகமும் சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் மாவட்ட நிர்வாகம் ரயில்வே நிர்வாகம் எங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கான கெசட் காப்பி இது இங்க இருக்கு. இது இது ஒரு அலைன்மெண்ட் போட்டது இது இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஊர் பாதிக்கப்படக்கூடாதுன்னு போட்ட காப்பி இது. இது ரயில்வே போர்டு மாவட்ட நிர்வாகம் இணைந்து போட்ட காப்பி இது. இது கெசட்ல வெளியிட்ட காப்பி. இந்த ரெண்டு காப்பியுமே விட்டுட்டு இப்ப மூக்குல திரும்ப ஒரு புதிய அலைன்மெண்ட் போட்டு வீடுகள்லாம் பாதிக்கிறதுக்காக ஒரு அளவு போட்டிருக்காங்க. இது எதன் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் போட்டாங்கன்னு தெரியல, என்ன பர்பஸ்க்காக போட்டாங்கன்னு தெரியல, எதனுடைய அழுத்தத்துக்காக போட்டாங்கன்னு தெரியல. மக்களுடைய வாழ்வாதாரம் இருநூத்தி ஐம்பது வீடுகள் பாதிக்கப்படாம மாவட்ட நிர்வாகம் ஏ ரெட்டியலில இப்ப எப்படி ரயில்வே நிலையம் வந்து ரயில்வே லைன் போறதுக்கு வந்து மாற்று பாதையை மாத்தி ஊரு பாதிக்கப்படாம அவங்கள போட்டு கொடுத்துருக்குறாங்களோ, அதே போல மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கும் எங்க ஊரு பாதிக்காம எங்க ஊர்லயே ஒரே ஒரு இருநூறு மீட்டர் தள்ளி போட்டா எந்த வாழ்விடங்களும் ரெசிடென்சி யாருமே எதுக்குமே பாதிக்கப்படுறதில்ல. நாங்க தான் மேக்சிமம் இருபத்தி எட்டு ஏக்கர் வருது இங்க லேண்ட் பர்ச்சேஸ் மூக்கனூர்ல மட்டும். அந்த இருபத்தி எட்டு ஏக்கர்ல எங்களுது இருபத்தி அஞ்சு ஏக்கர் பக்கம் இருக்கு. அது நாங்களே கொடுக்குறோம், நாங்களே கொடுக்குறோம். அதனால தயவு செஞ்சு மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி எங்களுடைய முக்கிய வாழ்வாதாரமான வீடுகளை வந்து பாதிக்கப்படாம ஒரு இருநூறு மீட்டர் தள்ளி எடுத்தா அதுக்கு நாங்களே கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இதுக்கு தேவையானதுக்கு நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம். நாங்கள் வந்து பேசிக்கே வந்து பட்டியலினத்து மக்கள், எங்களுக்கு இந்த வீடு மட்டும்தான் வாழ்வாதாரமே. வேலைக்கு போகிறோம், வந்து சாயங்காலம் இந்த படுத்துக்கிறது மட்டும் தான் இந்த வீட்டை யூஸ் பண்ணுற முடியும். நாங்கள் வேற எந்த பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணல. அதனால எங்களுடைய வாழ்வாதாரமான முக்கியமான வீடுகளை பாதிக்கப்படாம மாற்று ரயில் நிலையம் ஒரு இருநூறு மீட்டர் இடைவெளியில தள்ளி போட்டா எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நீங்களே கொடுத்த கெசட் காப்பி, நீங்களே கொடுத்த அலைன்மெண்ட். இது மிக இது பிரகாரம் நீங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. என்னுடைய பேர் சிலம்பரசன்.